இப்போ நம்ம கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸ்லாம் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். அதற்கு தேவையான பொருள் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி துண்டு நறுக்கியது, பச்சை மிளகாய் இரண்டு, அப்புறம் தக்காளி வதக்கிறதுக்கு ரெண்டு தக்காளி இல்லை ஒன்றரை தக்காளி அது போதும். அதுக்கப்புறம் பீன்ஸ் கொஞ்சம், ஒரு ஆறு ஏழு பீன்ஸு இல்லை அஞ்சாறு பீன்ஸு நறுக்கியது. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஒன்று இல்லை ரெண்டு, நான் அடுத்தது ஒன்றரை. என்னடா ஒன்றரைன்றீங்க பார்க்குறீங்களா? சொல்கிறேன். கத்திரிக்காய் அது ஒரு ரெண்டு, கடைசி ஸ்கெட்சப் கொத்தமல்லி. அதே சமயத்தில் நம்ம மீதி எஞ்சிருக்கிற சிலதை வந்து அந்த ஒன்றரை ரெண்டு கத்திரிக்காய் ப்ளஸ் அடிஷ்னல் கத்திரிக்காய் போட்டு மாட்டுக்கு தேவையான உணவையும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு வேளை உணவு மாட்டு ஒரு மாட்டுக்கு ஒரு வேளைக்கான உணவும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ப்ளஸ் பஞ்சு தண்ணி ஒரு வேளை உணவு வீணாக்காமல் ரெடி பண்ணி வைக்கிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி செய்ய போகிறோம். அந்த ஸ்டவ் ஆன் பண்ண எண்ணெயை ஊற்ற வேண்டியது தான். எனவே எண்ணெயை வந்து தேவையான அளவு ஊற்றிருக்கோம். போதுமான அளவு, தேவையான அளவு விட வெங்காயம் தக்காளியும் வதங்கிறதுக்கு போதுமான அளவு ஊற்றிருக்கோம். எண்ணெய் லைட்டாக காயுது, கடுகு போடுறேன். கொஞ்சம் லைட்டாக கம்மி பண்ணிக்கிறேன். ஏன்னா கருவேப்பிலை போடும்போது அது தெறிக்கும். தள்ளி நின்னே போடுவோம். தள்ளி நின்று தான் போடுறோம். போட்டாச்சு, கம்மி பண்ணியாச்சு. உடனே வெங்காயத்தை அப்ளை பண்ணுறோம்.
ஸோ எண்ணெய் வந்து போதுமான அளவு இருக்கிறதுனால இந்த தடவை கரெக்டாக வதக்கிடலாம். போன தடவை எண்ணெய் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக போயிட்டு வதக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஓரளவு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கியிருக்கு. இப்போது இதில் நம்ம தக்காளியை போட்டு அப்படியே வதக்க போகிறோம். ரொம்பவும் டீப்பாக வேக வதக்கிடக்கூடாது வெங்காயம், ஏன்னா அப்புறம் தக்காளி போட்டு வதக்கும்போது அது கருகிடும், அது தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். அதனால் இந்த பதத்தில் தான் போடணும். தக்காளியை போடுறோம். திரும்ப சொல்லக்கூடியது என்னென்னா, வெங்காயமும் தக்காளியும் வதங்குறதுக்கு சரியான அளவு எண்ணெய் விடணும். அதுதான் ருசியை. போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வீடியோவில் வதக்குறதுக்கு கஷ்டப்பட்டு அப்புறம் கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணி கஷ்டப்பட்டேன். அதனால் கொஞ்சம் கூடுதலாக இந்த தேவையான அளவுன்றதை விட எண்ணெய் வதங்கிறதுக்கு போதுமான அளவு அதுக்கு நம்ம ஊற்றணுன்றது தான் முக்கியம்.
இந்த பதத்தில் நான் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். கொஞ்சம் உப்பு. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் நல்லா கரெக்டாக வதங்குது. நமக்கு ஈஸியாக வதங்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இதுதான் போதுமான அளவு எண்ணெய் நான் சொல்ல வர்றது. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட ஒன்றுமே பிரச்சனை இல்லை, சீக்கிரமாகவே அது இதாகும். இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு மிளகா சின்ன பச்சை மிளகா போடுறேன். அது கொஞ்சம் எசன்ஸ் கொடுக்கும். அதில் கொஞ்சம் விதை லைட்டாக ரிமூவ் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணுறோம். நான் ஓரளவு வதங்கிடுச்சு. எனக்கு இந்த பதமே போதும் தான். இப்போ அதில் காயை போட்டு தான் நான் அதை வேக வைக்க போகிறேன். முதலில் நாம் போட போகிறது பீன்ஸ். இல்லை இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாமா? இப்போதான் எனக்கு போதும். இன்னும் கூட வதங்குறது நல்லது தான். காய்கள் லைட்டாக வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு, போதுமான அளவு, எனக்கு தேவையான அளவு. இப்போ அடுத்தது காய்கள்லாம் போகும்போது கரெக்டாக அது மேட்சிங் ஆகும். பீன்ஸ், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கண்டிப்பாக போட்டே ஆகணும். ஏன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் கடினமான காய், வேகிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் டைம். கத்திரிக்காய் அப்படியே போடுறோம், முடிஞ்சது. இப்போ ஆயில்லையே ஃப்ரை பண்ண போகிறோம். இதை பீன்ஸ், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு. இதில் மஸ்ட்டு வந்து எனக்கு வந்து எண்ணெயிலே வேக வைக்கணும், அதுதான் அப்போ அதனோட எசன்ஸு எண்ணெயிலேயே அந்த நல்லா வதங்கி இருக்கும். அதுக்கப்புறம் வேணா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடு ஏற்றுறேன். அந்த எண்ணெயிலே காய் வேகணும்னு நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஓரளவு நான் எண்ணெயிலேயே வதக்கிட்டு வரேன். இந்த கத்திரிக்காய் கலர்லாம் அப்படியே அழகாக இருக்குது பாருங்க. இந்த எண்ணெயில் வதக்கும்போது, இருக்கிற எண்ணெயிலேயே வதக்கும்போது. இந்த ஸ்டேஜில் நம்ம தேவையான அளவு எத்தனை பேர் இருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றிக்கிட்டு மிளகாத்தூளை போட்டுக்கலாம். இல்லைன்னா மிளகாத்தூளை போட்டுக்கிட்டோம் தண்ணியை ஊற்றிக்கணும். இப்போ நான் வந்து தண்ணி வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ்லேருந்து ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கணும். ஏன்னா இது நல்லா வெந்து அப்புறம் சுண்டி வரும்போது அது ஒரு டேஸ்ட் ஆகிடும். நம்ம ஆயிலில் நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். இந்த கத்திரிக்காயில் அந்த கலர் தெரியும் ஆயிலில் ஃப்ரை பண்ணது இதெல்லாம். ஸோ கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு மேலேயும் இருக்குது. கொஞ்சம் கொதிக்கும் போது அப்புறம் நான் மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியிருப்போம். உப்பு தேவையான அளவு போட்டிருப்போம். இப்போது இந்த குழம்பு வந்து தண்ணி ஊற்றுனது வந்து கொதிச்சுட்டு இருக்குது. நல்லா பார்த்திங்கன்னா அப்படியே ஆயிலியாக சூப்பராக இருக்குது. நம்ம போதுமான எண்ணெய் தான் ஊற்றிருக்கோம், இருந்தாலும் அப்படி கொடுக்குது. இப்போ பாருங்கள், காஷ்மீர் மிளகாத்தூளை போட போகிறேன். கலர் அப்படியே சூப்பராக மாறும். மிளகாத்தூள் காட்டிடுறேன். காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். வீட்டு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு கரண்டி இல்லை ஒன்றரை கரண்டி. இது கரம் மசாலா கொஞ்சம். ஃபஸ்ட்டு காஷ்மீர் மிளகாத்தூளை போடுறோம். கலர் மாறும் பாருங்கள், சரியான கலர் மாறும்.
கலர் மாறிடுச்சா? நெக்ஸ்ட்டு வீட்டு மிளகாய் தூளை போடுறோம். கலர் மாறிடுச்சா? அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் கொதிக்க வச்சு வேக வச்சு நான் இறக்கிடுவேன். இந்த டைமில் கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துற போகிறேன். அவ்வளோதான், நம்ம குழம்பு ரெடியாகிவிட்டது. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், ஒரு பதம் வரும். குழம்பு வந்து நல்ல ஒரு பதத்துக்கு திரும்பிட்டு வருது. பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயெலாம் வந்துடுச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக போட்டோம், மிளகாய் தூளும் கரெக்டாக போட்டோம் எல்லாத்தையும். குழம்பு பாருங்கள், நல்ல ஒரு பதத்துக்கு வருது. காய்கறிலாம் வந்து எனக்கு இப்போதைக்கு இந்த பதமே போதும். ஏன்னா இந்த ஒரு வேளை சாப்பிடும்போது இந்த ஒரு பதம் இல்லை ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நைட்டுக்கு அடுத்த வேளைக்கு சாப்பிடும்போது அப்போது கொஞ்சம் சூடு பண்ணுவேன், அப்போது ஒரு பதநிலை வரும். அந்த ஒரு பதநிலைக்காக எனக்கு இந்த ஒரு பதநிலையே போதும். எல்லாம் வெந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் லைட்டாக தூவ போகிறேன் இறக்கத்துக்கு முன்னாடி. அவ்வளோதான், ஆஃப் பண்ண வந்துடுவோம். பூச்சாதமும் குழம்பும், பீன்ஸ் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குழம்பு, பூ சாதம்.